அந்த ஏஐ டெக்னாலஜிலேயே நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதாவது இந்த கேட் எங்கே இருக்குது, இதுக்கு எங்கே போகணும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் இந்த ட்ரிம்மர் வாங்கி, இன்ன வரைக்கும் சூப்பராக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அப்துல்லா வந்து கூப்பிட்டு ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். ஸ்கூலில் கொண்டு விட்டாச்சு. இப்போ அப்படியே நம்ம ரூம் கிளம்புவோம். அங்கேருந்து கிளம்பும்போதே மணியை பார்த்தீங்கன்னா மணி வந்து ஏழே ஹால் ஆயிடுச்சு. ஆனால் ஏழு மணிக்கு போகணும்னு சொன்னால் ஏழே ஹாலுக்கு தான் வந்தான். வந்து வண்டியில் ஏறும்போதே என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நீ எட்டரை மணிக்கெலாம் வந்து நீ எட்டரை மணி இல்லை எட்டே ஹாலுக்குலாம் வந்து நீ கூப்பிட வந்துருங்க. அதாவது தமானிய ரூபா, தமானிய ரூபா அப்படின்னு சொன்னால் எட்டே ஹால், தமானிய நூஸ் அப்படின்னு சொன்னால் எட்டரை. ஏன் நூசுன்னா அரை, ரூபான்னா கால். ஓகே. அப்புறம் வந்து வாயித்சா அப்படிம்பாங்க. வாயித்சா அப்படின்னு சொன்னால் ஒரு மணி நேரம் அப்படி அந்த மாதிரி. ஏன்னா முக்கால் மணி நேரத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா அரபியன் ஹம்சா அரபியன் திகிக அப்படிம்பாங்க. ஓகே. இவன் வந்து என்ன சொன்னால் எட்டே ஹால் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அதாவது தமானிய ரூபா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொண்டு விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரூம் போயிட்டுருக்குறோம். இப்போ மணியை பார்த்தீங்கன்னா ஏழே முக்கால் ஆயிடுச்சு. இவனை எட்டே ஹாலுக்கு இவனை போய் கூப்பிடணும். இன்னொரு அரை மணி நேரம் இருக்குது. நம்ம அதுக்குள்ளேயே ரூம் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ரெஸ்ட்டு எங்கே எடுக்க முடியும், போய் கொஞ்ச நேரம் உட்காந்தோம்னா அதுக்குள்ளேயே நேரம் ஆயிரும். திருப்பி அவனை ரிட்டன் வந்து கூப்பிட்றதுக்கு தான் நேரம் சரியாக இருக்கும். பரீட்சை கிரிச்சை எதுவும் நடக்கான்னு தெரியல. ஏன்னா பரீட்சை நடந்துச்சுன்னா பேக்கெலாம் கொண்டு போக மாட்டான். ஆனால் இன்றைக்கி பேக்கெலாம் கொண்டு போயிருக்கான். எதுக்காண்டி நேரமாக வர சொன்னான்னு தெரில. சரி வந்தால் தான் கேட்கணும், போயிட்டு வரும்போது தான் கேட்கணுன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அப்படியே ரூம் போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி அவனை போய் கூட போவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்துல்லா கூப்பிட்றதுக்காக கிளம்பியாச்சு. இப்போ அவனை போய் கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு அவன் வேறு எங்கே போகிறான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா காலையிலே நேரமாக இருந்ததுனால பார்த்தீங்கன்னா அநேகமாக போனால் நம்ம பாண்டாவுக்கு போனாலும் போவான். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டுக்கு வந்துடுவான். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அப்துல் வந்து கூப்பிட்டு வந்தாச்சு. கூப்பிட்டு வீட்டில் கொண்டு வந்து விட்டேன். விட்டோடனே பார்த்தீங்கன்னா எனக்கு பக்காலில் போய் பெப்சி வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பக்காலாவுக்கு வந்திருக்கிறோம். உள்ளே போய் அவனுக்கு பெப்சியும் பத்தாத்தஸ் ஜிபுன்னு வாங்கணுமா. அதாவது லேஸ் இருக்கு இல்லையா, லேஸ் நம்ம ஊரில் லேஸ் வாங்கணும்ல, அது வந்து என்ன பட்டர் வாங்கணும். அப்துலுக்கு வந்து பெப்சியும் பத்தாத்தஸும் வாங்கியாச்சு. இதை போய் கொடுப்போம். கொடுத்துட்டு வேறு என்ன ஒர்க் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி காலைல சாப்பாடு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மேகி மேகி போட்டு மேகியில் வந்து ஜபுன் போட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்துருக்காப்புல. இதுதான் நம்ம காலைல சாப்பாடு. சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்தோனேசியாவை கூப்பிட்டுட்டு இப்போ ஆஸ்திரேலியா வந்திருக்கோம். நம்ம அந்த அன்னைக்கு வந்தோம் இல்லையா, அன்னைக்கு வந்து நம்ம அப்பாயின்மெண்ட் போட்டு போனோம் இல்லையா, அப்பாயின்மெண்ட் போட்டு இப்போ இன்றைக்கி தான் அந்த அப்பாயின்மெண்ட்டோட டேட்டு. அதனால் இன்றைக்கி இப்போ வந்திருக்காங்க. உள்ளே போயிருக்காங்க. அதாவது என்னோடய ஒய்ஃபு இந்தோனேசியா அம்மா, அது போக நம்ம அந்த அவங்க ஓனரோட மூத்த மகனுக்கு வந்திருக்காங்கல்ல பிலிப்பைன்ஸ்லேருந்து, அந்த பொண்ணு, எல்லாருமே சேர்ந்து மூணு பேரும் சேர்ந்து ஆஸ்பத்திரிக்குள்ளே போயிருக்காங்க. இப்போ மணியை பார்த்தீங்கன்னா ஒம்பதே முக்கால். உள்ளே இப்போ போயிட்டு எப்போ வராங்கன்னு சொல்லி பார்ப்போம். வந்ததுக்கப்புறம் வேறு எங்கேயும் போகிறாங்களான்னு தெரியல.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இன்னுமே ஹாஸ்பிட்டலாக நிற்கிறோம். அப்படியே போயிட்டாங்க, இன்னும் வரலை இவங்க. இவங்க எப்போ வராங்க அப்படின்னு தெரியல. அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ஒரு சவுதியில் வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அதாவது ஹஜ்ஜை பற்றி தான் ஹஜ்ஜை பற்றி தான் அந்த நியூஸு. அதாவது ஹாஜிகளுக்கு உதவ ஹாஜிகளுக்கு உதவ ஏஐ டெக்னாலஜி ரோபோட் அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்கிறதாக சொல்கிறாங்க. அதாவது எங்கே பார்த்தீங்கன்னா இந்த அதாவது என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், இந்த ஆண்டு ஹஜ்ஜி செய்ய வரும் ஹாஜிகளுக்கு உதவும் வகையில் புதிய ஏஐ தொழில்நுட்பம் கொண்ட ரோபோவை புனித மசூதிகளின் விவ விவகாரங்களின் தலைவர் அப்துர் ரஹ்மான் அல் சுதைஸ் அவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ளார். மனாரா மனாரா டூ என பெயரிடப்பட்டிருக்கும் இந்த ரோபோவானது ஆமாம் இந்த ரோபோவானது இஸ்லாமிய சரிய சட்டம் தொடர்பான கேள்விகளுக்கு பல்வேறு மொழிகளில் விளக்கம் அளிக்கிறது. கேட்கப்படும் கேள்விகளின் பதில்கள் டேட்டாபேஸ் இன் சேமிப்பில் ஆமாம் டேட்டாபேஸ் இன் சேமிப்பில் இல்லை என்றால் நேரடியாக மார்க்க அறிஞர்களின் விளக்கங்களை வீடியோ கால் மூலம் அளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது உங்களை வந்து அந்த ரோபோட் வந்து எதுக்காக அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஹாஜிகள் வந்து நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்கு வந்து எந்த இடத்துக்கு போகணும், எப்படி போகணும், இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்கன்னா, அங்கே செக்யூரிட்டி நிற்பாங்க இல்லை இல்லையா, செக்யூரிட்டி நிற்பாங்க, போலீஸ்காரங்க நிற்பாங்க. அவங்கள்ட்ட தான் நமக்கு கேட்குற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க அந்த போலீஸ்காரங்க செக்யூரிட்டிலாம் என்னென்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும். ஓகே, அந்த வேலைகள் இருக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், அவங்கள்ட்ட வந்து நம்ம கேட்கும்போது அவங்க வந்து ச சரியாக சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா சிலவங்க நல்லா பேசுவாங்க, சிலவங்க சரியாக பேச மாட்டாங்க. அந்த அங்கே இருக்குது, இந்த இங்கே இருக்குது, அந்த மாதிரி பேசிட்டு அனுப்பிடுவாங்க. சிலவங்க நல்லா பேசி அனுப்புவாங்க. சரியா, ஓகே. இப்போ இது வந்து எதுக்காண்டி வச்சுட்டாங்கன்னா, இந்த இது வச்சுட்டாங்க, வைக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து இப்போ என்ன சொல்கிறது, இப்போ இந்த மிஷின்லேயே நம்ம பார்த்துக்கலாம். அந்த ஏஐ டெக்னாலஜிலேயே நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதாவது இந்த கேட் எங்கே இருக்குது, இதுக்கு எங்கே போகணும் அப்படின்னு நீங்கள் அதில் கேட்டிங்கனால வாய்ஸில் வாய்ஸ் மூலியமாகவும் கேட்கலான்னு போல இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம சர்ச் பண்ணியும் பார்க்கலாம். சரியா, சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட விளக்கத்தை அந்த ஏஐ அந்த மிஷின் வந்து அந்த ரோபோ மிஷின் வந்து உங்களுக்கு சொல்லிடும். இந்த மாதிரி இங்கே இருக்குது, அந்த மாதிரி இருக்குன்னு அந்த விவரங்களை வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்காண்டி இந்த மிஷினை வந்து அவங்க அங்கே வந்து இந்த தடவை அதாவது ஹாஜிகளுக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்காண்டி அவங்க வச்சுருக்காங்க. ஓகேவா, இது வந்து ஒரு நியூஸு. இது வந்து ஒரு எல்லாத்துக்குமே ஒரு உதவியாக இருக்கும். படித்தவங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் படிக்காதவங்களுக்கு வந்து அது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகுது அப்படின்னு சொல்லி தெரியல எனக்கு. வாய்ஸில் பேச முடியுமான்னு தெரியல. இன்ஷால்லா இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. நம்ம அவங்கள கூப்பிட்டுட்டு அவங்க எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்தோனேஷியா நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் லூலுக்கு போகணுன்ட்டாங்க. இப்போ நம்ம லூலுக்கு வந்திருக்கோம். லூலு உள்ளே அவங்க போயிட்டாங்க. அவங்க மூணு பேரும் உள்ளே போயிட்டாங்க. இப்போ நம்ம இப்போ தான் உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு சரி வந்ததோட நம்ம வீட்டுக்கு எதுவும் மீன் எதாவது இருக்கான்னு பார்ப்போம். ஆஃபரில் எதுவும் மீன் இருந்துச்சுன்னா அதை வாங்கிட்டு போயிடலாம். உள்ளே போயிட்டு என்ன நிலவரம் அப்படிங்கன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து லூலுவில் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. அதாவது கொசுப்பேட்டு கொசுப்பேட்டு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபா உள்ளது முப்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. ஓகே, இது வந்து ஒரு ஃபேன் மாதிரி இருக்குது, ரீசார்ஜபிள் ஃபேனு. இது பின்னாடி வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் போல இருக்குது. சி போட்டுருக்காங்க, டைப் சி போட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபது அறுபத்தி ஒம்பது ரூபா, எழுபது ரூபாக்குள்ளது முப்பது ரூபா போட்டுருக்காங்க. ஓகே, இதுவுமே ஒரு சின்ன ஒரு நம்ம ஒரு வண்டி லைனில் எங்கேயாவது உட்காந்துருக்கோம் வச்சுக்கோங்களேன், வண்டியை விட்டுட்டு எங்கேயாவது உட்காந்துருக்கோம்னா இந்த ஃபேன் இருந்துச்சுன்னா நம்ம இந்த ஃபேனை போட்டு உட்காந்துருக்கலாம். ஆனால் ஏசியை போட்டு உட்காந்துருந்தோம்னா நமக்கு பெட்ரோல் செலவாகும் இல்லையா? அந்த மாதிரி நேரங்களில் இல்லைன்னா வீடுகளில் சும்மா கரண்ட் இருந்து போயிட்டுச்சுன்னா நமக்கு ரீசார்ஜ் பண்ணி வச்சுருந்தோம்னா இதை போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதுவுமே ஆஃபரில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லூலுக்குள்ள வந்தாச்சு. வந்து அங்கே போய் நம்ம மீன் செக்ஷனில் போய் பார்த்தோம். மீன் செக்ஷனில் போய் பார்த்தா ஆஃபர் ஒன்றுமே, நம்ம வாங்குகிற மீன் எதுவுமே ஆஃபரில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பட்ரு வாங்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் சரியில்லை. நம்ம வந்து இது வாங்குவோம், அமுல் வாங்குவோம். அமுல் வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஆங்கரு, ஆங்கர் பட்டரான் அன்சால்டு நூறு கிராம் எவ்வளோ பன்னெண்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு ஹலாலா போட்டிருக்காங்க. இது வந்து முதல்ல வந்து நாலு ரியால் போட்டிருந்தாங்க. இந்த இது அமுல், இது நல்லா இருந்துச்சு. அன்சால்டடு நாலு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ போட்டிருக்காங்க, ஒம்பது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. இது ஆஃபரில் இருக்கும்போது நாங்கள் வாங்கினோம், நல்லா இருந்துச்சு இது. இப்போ ஆஃபரில் இல்லை. அப்போனா மீனும் இல்லை, நம்ம வாங்க வந்தது பட்டரும் ஆஃபரில் இல்லை. சரி ரைட்டு, அப்படி நேராக இவங்க எந்த விஷயம் இன்னும் வாங்கி முடிக்கல போல இருக்குது. அவங்க முடிச்சதுக்கப்புறம் அப்படி நம்ம வீட்டுக்கு கிளம்பிடுவோம். பேனாசோனிக்கில் இந்த ட்ரிம்மர் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த ட்ரிம்மர் வந்து சூப்பராக இருக்கும் பார்த்துவாங்க. ஏன்னா நான் வந்து எத்தனை வருஷம் இது வாங்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் இந்த ட்ரிம்மர் வாங்கி. இன்ன வரைக்கும் சூப்பராக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஓடிட்டுருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா மேட் இன் ஜப்பான். இது தெரியுதா உங்களுக்கு? இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், மேட் இன் ஜப்பான் போட்டிருக்காங்களா? இது பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா இதோட ப்ரைஸு. இப்போ வந்து இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு நல்லா ஆஃபர் போட்டிருக்காங்க. ஓகே, இது செமையாக இருக்கும். இந்த ட்ரிம்மிங் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா நான் வச்சு யூஸ் பண்ணுறேன், அதனால நான் சொல்கிறேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் சார்ஜ் போட்டால் போதும், ஃபுல் சார்ஜ் ஆகிரும். இதுலேயே இன்னொன்று இருக்குது பார்த்துவாங்க, அது இதில் இருக்கான்னு தெரில. அது வந்து இந்த நம்பர் வேறு வரும் இந்த இல்லையா, இது இருபது ஐம்பத்தொன்று வருதுல்ல, அது வந்து நம்பர் வேறு மாடல் மாறும். அது வந்து எட்டு மணி நேரம் சார்ஜ் பண்ணணும். ஓகே, அது வந்து ரேட்டு கொஞ்சம் இதோட கொஞ்சம் கம்மியாக வரும். இந்த மாடல் பார்த்துவாங்க, மாடல் வந்து இருபது ஐம்பத்தொன்று கே. இது வந்து ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரியால் வந்து இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு போட்டுருக்காங்க. அது போக இது ஃபிலிப்ஸில் போட்டுருக்காங்க, இதுவும் ஆஃபரில் போட்டுருக்காங்க. இதெல்லாம் நம்ம தெரியாது, நம்ம இது யூஸ் பண்ணது இல்லை, அதனால் நமக்கு இதை பற்றி என்னென்னு தெரியாது. ஆனால் ஆஃபரில் இருக்குது பார்த்துவாங்க. ஓகே, ஆஃபரில் வந்து முந்நூற்றி பத்தொம்பது ரூபா உள்ளது நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயாம். ஓகே, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இது இந்த டைப் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னது போட்டிருக்காங்க, ஃப்ரெஷ் சேவ் சுமுத் ஃபினிஷ்னு ஏதோ போட்டிருக்காங்க. இதுவும் ஃபிலிப்ஸ் தான். இது ஆஃபரில் இல்லை, இதுதான் ஆஃபர். இந்த இது ஓகே, இந்த இது சிக்ஸ் இன் ஒன் போட்டுருக்குல்ல, சிக்ஸ் இன் ஒன்று இது ஆஃபரு. இந்தா இருங்க, அதாவது நூற்றி தொண்ணூ நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா நூற்றி எழுபத்தி ரெண்டு ரியால் உள்ளது தொண்ணூற்றொம்பது ரியால் போட்டிருக்காங்க. ஹாப்பினஸ்னு ஒரு கார்டு இருக்குது இங்கே லூலுவில். அந்த ஹாப்பினஸ் கார்டு இருந்துச்சுன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கலாம். சரியா? தொண்ணூத்தொம்பது ரூபா உள்ளது தொண்ணூத்தஞ்சு ரியாலுக்கு வாங்கலாம். ஓகே, இந்த இது மூணுமே ஆஃபர். ஆனால் இதில் வந்து இது சிறந்தது. அது வாரில் கிடக்கும். ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா அது வாரில் கிடப்பான் ஜம்முன்னு. இன்ன வரைக்கும் எந்த ஒரு கரைச்சல் இல்லாமல் ஓடிட்டுருக்கு. இந்த ஆஃபரை மட்டும் பார்த்துவாங்க. யாருக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ். இது வந்து இது வந்து பதினொன்று இன் ஒன்றுன்னு போட்டிருக்கு. இது ஒரு மாடலு. இது வந்து இந்த ரேட்டு. இது வந்து சிக்ஸ் இன் ஒன்று போட்டிருக்கு. இதையும் பார்த்துவாங்க. இது இந்த மாடலு. இது வந்து இந்த ரேட் போட்டிருக்கு. ஓகே, நான் சொன்னேன் இல்லையா, பேனாசோனிக்கில் இன்னொரு மாடல் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து இதுதான். இந்த இருக்கு பாருங்க. இது வந்து இந்த மாடல் நம்பர் வந்து வேறு. இதுவுமே ஆஃபரில் போட்டிருக்காங்க. இதுவுமே பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்கள். இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா உள்ளது நூற்றி எண்பத்தொம்போது ரியாலுக்கு போட்டிருக்காங்க. ஓகே, இதுவுமே ஜப்பான் தான். ஆனால் என்னென்னா எட்டு ஹவர் சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும் இது. ஓகே, இது வந்து எட்டு ஹவர் சார்ஜ் போடுற மாதிரி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நான் அப்போல்லாம் காமிச்சது வந்து ஒரு மணி நேரத்தில் சார்ஜ் ஏறும், ஃபுல்லாக ஏறிடும். இதையும் பார்த்தவங்க உங்களுக்கு எது தேவையோ அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே, இதுவுமே நல்ல ஒரு ஆஃபராக தெரியுது இந்த வால்னு சொல்லி. ஆனால் இது எந்த அளவுக்கு இது இருக்கும்னு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து வாங்கி யூஸ் பண்ண கிடையாது. இது ஆஃபர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தொம்போது ரியாலுக்கு உள்ளது நூற்றி நாற்பத்தொம்போது ரியாலுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஓகே, இதுவுமே ஏன்னா நம்ம வாங்கி யூஸ் பண்ணது அடி இல்லை அப்படிங்கனால நமக்கு வந்து அதை பற்றி தெரில. ஆனால் நான் யூடியூப்பில் பாட்டு சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த கம்பெனியும் காமிச்சாங்க, நல்லா இருக்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் யாரும் வாங்கி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மத்தியானம் சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. நம்ம வீட்டில் மத்தியானம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் தயிர் சாதம், அது போக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்காப்புல, முட்டை பொரியல், அது போக பாருங்கள் சேலட். ஓகே, இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி மத்தியான சாப்பாடு. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்துலுக்கு சாப்பாடு வாங்குறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கிறோம். அவனை வந்து மேக்டொனால்ட்ஸில் வந்து நாகட்ஸ் வேணும் அப்படின்ட்டான். அதனால் இப்போ அவனுக்கு போய் நாகட்ஸ் வாங்குறதுக்காக இப்போ நம்ம வந்து எப்பவும் வரக்கூடிய அந்த மேக்டொனால்ட்ஸுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். போயிட்டு அவனுக்கு சாப்பாடு வாங்கிட்டு அதுக்கு அதுக்குள்ளேயுமே நம்ம அவங்க காலேஜ் போகிற பொண்ணு எதுவும் சாப்பாடு வாங்க சொல்கிறாங்க பார்ப்போம். ஏன்னா அவங்க காலையிலேருந்து அவங்களுக்கும் எதுவுமே காஃபி கீஃபி எதுவுமே வாங்கி கொடுக்கல. அவங்க இன்ன வரைக்கும் ஃபோன் பண்ணாமல் இருக்காங்க. அவங்களும் ஃபோன் பண்ணிட்டாங்கன்னா அவங்களும் சேர்த்தாப்புல வாங்கி கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இவனுக்கு வாங்குவோம், அதுக்கப்புறம் அவங்க எதுவும் ஃபோன் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்துலுக்கு நம்ம சாப்பாடு வாங்கியாச்சு. பார்த்திங்கன்னா அவனுக்கு என்னது உருளைக்கிழங்கு அந்த நேகட்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. அது போக பார்த்திங்கன்னா பெப்சி, பெரிய பெப்சி ஒன்று வாங்கியாச்சு. இதை வந்து கொடுப்போம். அவங்க பொண்ணு எதுவும் ஃபோன் இன்னும் பண்ணலை. இதை போய் கொடுத்துட்டு வேறு எதுவும் வேலைகள் தான் பார்ப்போம். நைட்டு சாப்பாடு நமக்கு ரெடியாக வந்திருக்கு. நைட்டு சாப்பாடு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தோசை நல்லா மொறு மொறுன்னு ஜம்முன்னு வந்திருக்கு தோசை. தோசைக்கு வந்து சட்னி, இதுதான் நம்ம நைட்டு சாப்பாடு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இவன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வேலை முடிஞ்சிச்சு. நமக்கு நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து சவுதியில் ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நம்ம அடிக்கடி நம்ம சேனலில் வந்து போடுவோம். சரியா? எல்லாருமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அது போக எல்லாருமே சேஃபாக இருங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.